நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே ஃபாரஸ்ட் டேல் பகுதியில் கடந்த ஐந்து நாட்களாக காட்டுத்தீ பரவி வருகிறது. தீயின் வேகம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் கிட்டத்தட்ட இருநூறு ஏக்கர் பரப்பளவிற்கு மேல் மரங்கள் மற்றும் செடி கொடிகள் தீயில் கருகியுள்ளது. தமிழக வனத்துறை மற்றும் தீயணைப்புத் துறையினர் குன்னூர், கோத்தகிரி, உதகை மற்றும் கூடலூர் பகுதியில் இருந்து சுமார் நூற்றி ஐம்பது பேருக்கு மேல் வந்து தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வந்தனர். தீ தடுப்பு கோடுகள் அமைத்தனர். இருந்தபோதிலும் காட்டுத்தீ வேகமெடுத்து பரவி வருகிறது. இதனால் மாவட்ட நிர்வாகம் சார்பில் சூலூர் விமானப்படையிலிருந்து ஹெலிகாப்டர் மூலம் தண்ணீர் ஊற்றி அணைக்க உதவி கோரப்பட்டது. இந்த நிலையில் சூலூரிலிருந்து ஹெலிகாப்டர் ஒன்று வரவழைக்கப்பட்டு காட்டுத்தீயை அணைக்கும் பணி தீவிரமாக நடந்து வருகிறது. ஆனால் காற்றின் வேகம் அதிகமானதால் தீ பரவி புகைமூட்டம் ஏற்பட்டது. இதனால் காட்டுத்தீயை கட்டுக்குள் கொண்டு வர முடியாமல் திரும்பிச் சென்றது. தீ நான்கு புறமும் பரவி புகைமூட்டமாக காணப்படுகிறது.
Vivo V thirty series. Be the pro.
Bajaj finance வசதி உண்டு. A shop where your shopping never ends.
Okay, குன்னூரில் forest fire கடந்த நான்கு நாட்களாக எரிந்து கொண்டு இருக்கிறது. இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக forest department is on full mode. But இதில் என்னென்னா, not only Nilgiris district but district from கோயம்புத்தூர்லேருந்தும் நீல் திருப்பூர்லேருந்தும் ஈரோட்லேருந்தும் நம்மளுக்கு ஃபாரஸ்ட் பர்சனல் வந்திருக்காங்க. அது இல்லாமல் நம்மளோட டிஎஃப்ஓ கோயம்புத்தூரும் இதில் இன்வால்வ் ஆயிருக்காங்க. இந்த இடத்துல we have deployed around two hundred forest personnel. மேனுவலாக ஃபுட்டில் போயிருக்காங்க. பட் அவங்களுக்கு அசிஸ்ட் பண்ணுறதுக்காக we have also used heli helicopters. அந்த ஹெலிகாப்டர்ஸில் கிட்டத்தட்ட ஒரு two thousand five hundred capacity உள்ள பேம்பி பேக்கெட்டில் ஒரு த்ரீ டைம்ஸ் வந்து வாட்டர் ஸ்ப்ரே பண்ணியிருக்கோம். We have control to a certain extent, but still it is raging. அது மேனுவலாக நம்ம கட் பண்ணுறதுக்காக கீழே ஃபாரஸ்ட் பர்சனல் ஆன் ஃபுட் போய் அந்த ஃபயர் லைன் கட் பண்ணுறாங்க. ஒரு டீ எஸ்டேட் கிட்ட வராமலோ இல்லை அது எப்படி தெரியும், எப்படி நடக்குது அப்படின்னா, அந்த குப்ரஸ் மரங்கள் தான் முழுவதுமாக எரிஞ்சிட்ருக்கு. நம்மளோட ஷோலா ஃபாரஸ்ட் அவ்வளோ எரியுது கிடையாது. ஸோ அது ஒட்டி இருக்கிற அந்த லைன் வந்து கட் பண்ணிட்டாங்கன்னா it not ஸ்ப்ரெட்ன்றதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. Thank you.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.